டேய் டேய், ராணி வீட்டு போயிட்டு வரலாமா?
எடுக்கொள்ள வாடா, என்ன விட்டுருப்பா. நேத்து ராத்திரி பூரா பட்ட அவஸ்தை எனக்கு தெரியும். ஒன் மேன் ஷோ பண்ணிக்கிட்டு இருந்தேன், லட்டிக்கடா பாத்துக்கிட்டு இருந்தேன். இது எனக்கு தேவைதானாப்பா? நீ எங்க வேணா போய்க்க, எங்க வேணா வந்துக்கோ, என்ன மட்டும் கூப்பிடாத, நீ போய்க்க. நைனா அப்பாடி, முதல்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன் பண்ணி ஆர் சீனிவாசன் ராணி வீட்டுக்கு போகல, ஹாஸ்டல்ல தான் தூங்கிட்டு இருக்கான்னு சொல்லிடணும்.
ராணி என்ன மன்னிச்சுக்க, நான் தெரியாம வந்துட்டேன். நான் உன்னை பார்க்கணும் தான் இந்த நேரத்தை வந்தேன். சத்தம் போட்டுறாத, நான் போயிடுறேன் ப்ளீஸ். இது எதுக்கு?
இன்னைக்கு நீ இதை எடுத்துட்டு போ.
ஏன்
இல்லைனா நாளைக்கு நீ வரமாட்டியே.
ராணி? முடிஞ்சுன்னு ஒத்த மரத்தடி போலாமா?
ராணி, லாஸ்ட் வீக் உன்னுடைய கெமிஸ்ட்ரி ப்ரொஃபஸரை பார்த்தேன். ஏதோ லேட்டஸ்ட்டாக நடந்த டெஸ்ட்டில் ஏதோ ஒரு 1 or 2 marks நீ கொஞ்சம் கம்மியாக வாங்கியிருக்கிறதாக அவர் என்கிட்ட ஃபீல் பண்ணி சொன்னார். அது நான் வந்து வேணா உனக்கு ஒரு டியூஷன் வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணட்டுமா?
அதெல்லாம் வேண்டாம் ஃபாதர், நானே படிக்கிறேன்.
I know of course you are very brilliant student, but still ஃபியூச்சருக்கு நல்ல ரேங்க் வாங்கினா தானேமா நல்லபடியா.
சீக்கிரம் கிளம்பு, டைம் ஆச்சு, எனக்கு சர்ச்சுக்கு வேற போயாகணும்.
Good morning father.
Good morning. யார்ப்பா நீ?
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சர்ச்சுக்கு வரேனே, நான் தான் ஃபாதர்.
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையா? நான் பார்த்ததே இல்லையே.
பின்னாடி பெஞ்சில் உட்காந்துருப்பேன்.
ஓ ஐ சி. இனிமே ஃப்ரண்ட் பெஞ்சிலேயே வந்து உட்காரு. Okay, God bless you.
Thank you father.
ஐயோ, மறந்தே போயிட்டேனே.
என்னம்மா, என்ன விஷயம்?
என் ஃப்ரெண்ட் முரளி மனோகரியில அவ வீட்டுக்கு இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் வாங்க வரதா சொல்லியிருந்தேன்.
அப்படியா? அந்த முரளி மனோகரிங்கிறவ அவ்வளவு கெட்டிக்கார பண்ணாமா?
Very intelligent.
I see. அப்படின்னா வாய, ரெண்டு பேரும் போய் பார்த்து வருவோம்.
வேண்டா ஃபாதர், அவ வீடு ரொம்ப தூரத்துல இருக்கு.
பரவாயில்லம்மா, என்ன கூட டாக்டர் டெய்லி கொஞ்சம் தூரம் நடக்கணும்னு சொல்லியிருக்காருமா
நீங்க நாளைக்கு நடங்க ஃபாதர். நானும் அவளும் காலேஜ் விஷயமா எவ்வளவோ பேசுவோம். உங்களுக்கு போர் அடிக்கும், லேட் வேற ஆயிடும். நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன் ஃபாதர்.
அப்படின்னு சொல்றேன். சரிம்மா, போயிட்டு சீக்கிரமா வந்துடு.
ஓகே.
ஓகே.
ஹாய் ராணி, உட்காரு. எங்க நீ வராம போயிடுவேன்னு நினைச்சேன்.
நான் இப்ப வராம இருந்திருந்தா நீங்க ஃபாதர் முன்னாடியே வந்து என் கையை பிடிச்சி இழுத்திருந்தாலும் இழுத்திருப்பீங்க.
ஐயா தைரியத்தை தந்துட்டா சரிதான்.
எவ்வளவு தைரியம் இருந்தா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சர்ச்சுக்கு போவேன்னு பொய் சொல்லுவீங்க.
இத பார், பொய் சொல்லாம இந்த உலகத்துல எவன் காதலிச்சிருக்கான்? நீ மட்டும் நான் உண்மையா சொல்லிட்டா வந்திருக்க.
ம்
நான் என்ன ஒரு பொய் தானே சொன்னேன், அதுக்கு என்ன தண்டனை?
ம்
சைக்கிள் வந்துச்சு, சைக்கிள் வந்துச்சு, ஐயோ சைக்கிள் வந்துச்சே, சைக்கிள் வந்துச்சே.
சைக்கிள் வந்தா என்ன எது கட்டி பிடிக்கணும்?
அதானே சைக்கிள் வந்து ஒன்னது கட்டி பிடிக்கணும்.
கொஞ்சம் சான்ஸ் கிடைச்சா விட மாட்டீங்களே. ஐயோ, என்னாச்சு? ரத்தம்.
உன்னை பார்த்துக்கிட்டே சைக்கிள் ரிப்பேர் பண்ணானா ஸ்போக்ஸ்ல வரல விட்டேன், அதான் காயம்.
பாவம்.
இது மாதிரி நடக்கும் தெரிஞ்சிருந்தா உடம்பெல்லாம் பிளேடால கீறிட்டு வந்திருப்பனே. ஓ.